ஃபாரின்ல ரஷ்ய முருக பக்தர்கள் இப்ப வந்தாங்க, வேல் செஞ்சு கோவிலுக்கு கொடுத்தாங்க. ரஷ்யால இருந்து வராங்க, கும்பிட்டுட்டு போலாம்.
அதுவும் எங்க வராங்க பாருங்க, இப்ப பிரபலம் இல்லாத ஒரு கோவிலுக்கு.
பெரிய பெரிய கோவில்களுக்கு கண்டிப்பா வெளிநாட்டவர்கள் இருப்பாங்க, நம்ம பார்ப்போம். ஏதோ ஒரு ஊர்ல இருக்க ஒரு சின்ன கோவிலுக்கு முருகர் வர வைக்கிறாரு, அவங்க வேல் செஞ்சு கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம்?
அதுக்கு நீங்க இன்னும் ரொம்ப டீப்பா முருகனை தேட ஆரம்பிச்சீங்கன்னா, இப்ப குமரிக்கண்டம் இருக்குல்ல, இந்த குமரிக்கண்டம்ன்றதே ஒரு பெரிய மாகாணமா தான் இருந்திருக்கு.
ஆமா
இந்த குமரிக்கண்டத்துல முருகர் வழிபாடு இருந்திருக்கு. குமரிக்கண்டத்துல பிரிஞ்சு போன இடம் தான் ஆஸ்திரேலியான்னு சொல்றான். நீங்க அதிகமான சிவன் சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்ட வெளிநாட்டை பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான். ஸோ நீங்க இந்த எல்லா சக்தியும் இருக்கு. கனவுல நீங்க ஒவ்வொரு தெய்வமும் சரிங்க, முருகன்ட்ட ஒண்ணு வேண்டிட்டு நீங்க செய்யல அப்படின்னு இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உங்களை அந்த சக்தி இழுத்துன்னு கூட அந்த மாதிரி அவர் ஏதோ வேண்டிக்கிட்டு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமா,
அதுல முழு விவரம் தெரியல. நான் சொன்னல இவங்க மட்டும் இல்லைங்கம்மா, இன்னும் நீங்க பாருங்க, யூஎஸ்ஏல இருந்து சரி, நம்ம எதெல்லாம் பெரிய பெரிய விஞ்ஞானமா வளர்ந்த நாடுன்னு நினைச்சோமோ அந்த நாட்டுல இருந்து நம்ம பழனி முருகர் தேடி வருவாங்க. இந்த இடத்துல ஒண்ணு இருக்கு, இந்த இடத்துல ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு உணர்ந்து வருவாங்க. இது சத்தியமா நடக்கும். அதோட ஒரு தொடர்ச்சி தான் அது. இன்னும் அதிகமாக தான் இருக்கு 2025. எல்லா முருக பக்தரும் நான் கேட்டுக்கிறது ஒன்று தான். நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண முருக பக்தன் தான். நீங்க என்ன தேடுறதோ என்ன பார்க்கறதோ எல்லாம் எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. முருகனை மட்டும் தேடுங்க, முருகனை பாருங்க. நான் என்னோட அனுபவத்தை தான் நான் சொன்னேன். ஆனா நான் சொல்றதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றப்ப நானே முருகர் முன்னாடி கேட்பேன், இதெல்லாம் என்ன முருகன் அப்படின்னு கேட்கறப்பதான் ஒரு அம்மா சொன்னாங்க, மொத்த கூட்டமும் உனக்காக வரல முருகருக்காக வராங்கன்ட்டு.
முருகருக்காக.
ஏதோ ஒரு முருகர் எந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியமா முருகர் இந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு. எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி.